பேசாதீங்க, கொஞ்சம் சைலண்டா இருங்க. நாங்க எப்படி இருந்தா உனக்கு என்ன? நான் டீச்சரை கூட்டிட்டு வர போறேன்.
Good morning ma'am.
யாரோட பெர்மிஷன்ல நீ கிளாஸை விட்டு வெளியே வந்த? டீச்சர் எல்லாரும் பேசிட்டு இருந்தாங்க, அதான் உங்களை கூப்பிட்டேன். யாரை கேட்டு நீ கிளாஸை விட்டு வெளியே வந்தா? போ இடத்துக்கு. டீச்சர் என்ன? ஃபீஸ் கார்டு அது நீ ஆஃபீஸில் கொண்டு போய் கொடு. Okay teacher. Teacher நானும் ஃபீஸ் கார்டு கொண்டு வந்திருக்கேன். அதான் ஆஃபீஸில் கொண்டு போய் கொடுன்னு சொன்னேனா? Okay teacher. ஒரு அறிவு இருக்க இந்த பிள்ளைகளுக்கு. இன்னைக்கு என்ன கிளாஸ் எடுக்க? டீச்சர் இன்னைக்கு ஃபிஃப்த் சாப்டர் கிளாஸ் எடுக்கணும்னு சொன்னீங்க. நான் உன்கிட்ட கேட்டேனா? டான்ஸ் கேம்ஸ் நேற்று போய்கிட்டு இப்போ ஃபிஃப்த் சாப்டர் எடுக்கணுமா? ஃபிஃப்த் சாப்டர்லாம் நேற்று எடுத்தாச்சு. ஆனா டீச்சர் எனக்கு எடுக்கல. இங்கிலீஷ் எடுப்போமா சயின்ஸ் எடுப்போமா? சயின்ஸ் தான் இன்னும் மூணு சாப்டர் இருக்குது, சயின்ஸே எடுப்போம். எல்லா டீச்சரும் சயின்ஸில் முடிச்சாச்சு, நம்ம தான் இன்னும் முடிக்கலை. சரி எல்லாம் சயின்ஸ் புக் எடு. ஏ சுவாமி என்ன தேடியா? ஏ சின்ன பொண்ணு சயின்ஸ் புக் எடுக்க மறந்துட்டேன். டீச்சர் என்ன? சோனி சயின்ஸ் புக் கொண்டு வரலையா? சோனி டீச்சர் சயின்ஸ் புக் கொண்டு வரல டீச்சர். அப்போ எதுக்கு ஸ்கூலுக்கு வந்தா? முதல் பீரியட் என்ன புக்கோ அந்த புக்கை மட்டும் கொண்டு வந்துடாதியா என்ன? போ அதில் போய் முட்டி போடு. டீச்சர் நானும் கொண்டு வரல. ம் ஒருத்தி சொன்னாதான் வந்து சொல்லுவாவ எல்லாரும். போ நீயும் போய் முட்டி போடு. சின்ன பொண்ணு நீ கொண்டு வந்தால எதுக்கு கொண்டு வரலன்னு சொன்னா? கொண்டு வந்தா அது இதுன்னு அண்டர்லைன் பண்ணணும், கொண்டு வரலன்னா முட்டி போட்டு சும்மா இருக்க வேண்டியதான். பாய்ஸ் மூணு பேரும் நடு பெஞ்சில் வாங்க. வேற எல்லார்ட்டையும் சயின்ஸ் புக் இருக்கா? சாப்டர் செவன் எடு எல்லாரும். ஸோ இந்த லெசனில் நம்ம ஃபஸ்ட்டு என்ன படிக்க போகிறோம்னா டோட்டி பொட்டன்சி. எல்லாரும் டோட்டி பொட்டன்சிக்கு டெஃபினேஷன் ரீட் பண்ணுங்க. The ability of an individual to develop, to refer to as totipotency. Term totipotency was coined in nineteen ninety-nine by Morgan.
One by nineteen fifty-three, was able to regenerate plant cells.
In nineteen fifty-three, able to regenerate plant cells of cellular totipotency.
The theory of cellular totipotency.
Of cellular totipotency. ஏட்டி சின்ன பொண்ணு பயலுவெல்லாம் ரீட் பண்ணுறியா பாத்தியா? ம் பார்த்துட்டு தான் இருக்கேன். ம் நான் தான் புக்கு கொண்டு வரல போல. சரி, இந்த டோட்டி பொட்டன்சிலேருந்து உங்களுக்கு என்ன புரியுது? ஒன்றும் புரியல டீச்சர். நீ இங்கே வா. Yes teacher. திமிரு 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 மட்டும்தான், ஒரு படிப்பு இருக்கா?
டீச்சர் விட்டுருங்க டீச்சர்.
நேற்று உனக்கு அம்மா அப்பாயை கூட்டிட்டு வர சொன்னேனால. ஆமா டீச்சர், அப்பா ஊர்ல இல்ல டீச்சர், அம்மாக்கு வேலை இருக்குன்னு வரல.
திமிரு பியாச்சி.
டீச்சர் விட்டுருங்க டீச்சர்.
இனி திமிரா பேசி பாருல நீ. என்ன அடி? என்னது என்ன அடி? பிளேஸ்ல போய் உட்கார்ல. ஒருத்தருக்கும் ஒன்றும் புரியலையா? இல்ல.
இல்ல டீச்சர்.
டீச்சர் ஜெகன் தூங்கிட்டு இருக்கான். ஜெகன், லே ஜெகன். டீச்சர் என்ன எல்லாரும் சிரிக்கிறியா? உங்களுக்கெல்லாம் தூக்கம் வராதா? ஆ தப்பிச்சிட்டேன். எல எல்வின், நீ இந்த சைடு வாழ. டீ வாய மூடல. ஜெகன். டீச்சர் அவனுக்கு வாய என்னத்துல நீ பொத்தியா? டீச்சர் ஜெகன் தூங்குனதுக்கு நீங்க அடி கொடுக்கல, பனிஷ்மெண்ட்டும் கொடுக்கல, அதற்கு அவன் தப்பிச்சிட்டேன்னு சொன்னான். நாங்க ரெண்டு பேரும் பேசும்போது நீ என்னத்துக்குள்ள குறுக்க வாரா? உட்கார் அதுல. Okay teacher. அவன் உன்னை சொல்ல வந்ததுக்கு நீ அவனுக்கு வாய் மூடுன. டீச்சர் என்னை பத்தி அவன் எதுக்கு டீச்சர் பார்க்கணும்? திரும்பி பேச வேலை நீ நீ எங்க நீ டவுன் போடல. ஒன்னத்துக்கும் வழங்காத கிளாஸ் இது. ஒவ்வொரு கிளாஸை போய் பாருங்க, எல்லாம் எப்படி டீச்சர் கிட்ட பேசுது, கிளாஸ்ல எப்படி அமைதியா இருக்கு. ஒன்னாவது அங்க பனிஷ்மெண்ட் வாங்கியிருக்கா. இந்த கிளாஸ் தான் டெய்லி பனிஷ்மெண்ட். ச்சே, என் தலை எழுத்து. இந்த கிளாஸ்க்கு போய் கிளாஸ் டீச்சர் வந்திருக்கேன். உங்களுக்கெல்லாம் கிளாஸ் எடுக்கிறதே தப்பு. யார் கிளாஸ் எடுக்க சொன்னா? நீங்க தானே அந்த கிளாஸ் எடுக்கிறியா? நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க, புது டீச்சர் அப்ளிகேஷன் கொடுத்துருக்காவ, இனி கொஞ்ச நாள்ல மாறுவேன், கவலைப்படாதீங்க. என்ன இந்த கிளாஸோட கடந்து எனக்கு தான் தலைவலி. டெய்லி வீட்டில் போய் மாத்திரை மாத்திரை மாத்திரைன்னு போடி. ஒன்னாவது எலும்பு இங்க சாரி டீச்சர்னு சொல்லுதா பாரு.
Sorry teacher.
சொன்ன பிறகு சொல்லி என்ன பிரயோஜனம்? மனுஷனை போட்டு கொல்லியாவ. நீ அடுத்த வருஷம் என்ன சேட்டை பண்ண போறாவளோ? பத்தாம் கிளாஸ் பிள்ளைகள் மாதிரியா இருக்கு. ஒரு ஒழுக்கம் ஏதாவது இருக்கா? எல்லாம் விளையாட்டு புத்தி. இன்னும் ரெண்டு வருஷம் பன்னெண்டாம் கிளாஸ், அடுத்த காலேஜ். இது என்ன புத்தி? இங்க ஒன்னும் ஒன்னத்துக்கும் உதவாது. இது வரைக்கும் யாராவது நூத்துக்கு நூறு எடுத்திருக்கீங்களா? ஒருத்தரும் எடுக்கல. எல்லாம் தொண்ணூத்தொன்பது தொண்ணூத்தொன்பதரை. ஒருத்தன் கூட ஃபுல் மார்க் எடுத்ததில்ல. கிளாஸ் தொடங்கி இருபது நிமிஷம் ஆயிருக்கும், ஒரு டாபிக்காவது முடிச்சிருக்கோமா? அவ்வளவும் சேட்டை. கிளாஸோட பாதி நேரமும் சேட்டை. அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் தான் கிளாஸ் எடுக்க முடியுது. எப்படிதான் உங்க வீட்டுல எல்லாம் வளர்க்கி அவ்வளோ தெரியலம்மா. மத்தியானம் தின்ன ஒரு சுவாத்து டப்பாவை கொண்டு வந்து அஞ்சாம் பீரியட் மட்டும் நல்லா தூங்கிருங்க என்ன?
முதல் பீரியட் ஒரே சேட்டை பண்ணுங்க. இப்போ எல்லாரும் கவனி. டோட்டி பொட்டன்சி அப்படின்றது ஒரு சிங்கிள் செல், அதாவது ஒரே ஒரு செல் ஒரு ஹோல் பிளான்ட்டாக மாறுறது தான் டோட்டி பொட்டன்சி. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்றில் மார்கன் அப்படின்ற ஒருத்தர் டோட்டி பொட்டன்சின்னு ஒரு ஐடியா கொடுக்குறாரு. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூணில் உயிர் அப்படின்ற ஒருத்தரால் ஐசோலேட்டட் செல்ஸால் பிளான்ட்ஸை வந்து ரீஜெனரேட் பண்ணுறாரு, demonstrating the theory of cellular totipotency. இப்போ புரிஞ்சுதா எல்லாருக்கும்? இப்படி தான் எல்லாரும் நல்லா படிக்கணும்னு. ஓகே, அடுத்த டாபிக் போகலாம். Inoculum. A small piece of tissue cut from callus or an explant from a tissue transferred into fresh medium for continued growth of the culture. அதாவது ஒரு குட்டி பீஸ், ஒரு சின்ன டிஷ்யூ பீஸ் கேலஸ்ல இருந்து வெட்டி எடுக்கிறது தான் இனாக்குலம். அதை ஃப்ரெஷ் மீடியமில் கண்டினியூவாக வளர வைப்பாங்க. ஏட்டி சின்ன பொண்ணு, இங்கே பாரு, பெல் அடித்த பிறகும் கிளாஸ் எடுத்துட்டு இருக்காங்க. நீ சொன்னா மட்டும் கிளாஸ் நிறுத்திடுவாங்களோ? ஆமாம்ல, சரி. Good morning sir.
Teacher, இந்த ஒரு கிளாஸ் இங்கே இருப்பீங்களா? நேற்று டெஸ்ட் போடுவேன்னு சொல்லியிருந்தீங்கல்ல, எனக்கும் அங்கே டெஸ்ட் போடணும், மறந்துட்டேன். அதான் நான் அங்கே போகிறேன், ஓகேவா?
Ah okay sir, okay sir. Teacher இன்னைக்கு டெஸ்ட்டுன்னு சொன்னீங்கன்னு ஒன்றாவது சொல்லுதா பாரு. கிளாஸுக்குள்ள மூணு பேர், மிச்சம் எல்லாம் வெளியே போ. ஒரு பெஞ்சில் ஒருத்தர். லே ஜெகன், எல்லார்ட்டையும் வெளியே வர சொல்லு, எனக்கு ஒன்றும் தெரியாது. போன்னு. ஏட்டி சோனி, சின்ன பொண்ணு சோபி வெளியே வர சொன்னா நம்ம எல்லாரும் வெளியே போயிடுவோம். எல்லாரும் கவனி, நான் எக்ஸல்ல மார்க் பிரிண்ட் பண்றதுக்கு இது பண்ண போறேன். ஒருத்தரும் இடம் மாறக்கூடாது, காப்பியும் அடிக்கக்கூடாது சொல்லிட்டேன். இங்க ஒரு சத்தமா வரக்கூடாது. சுவானி, சுவானி, ஏ என்ன சத்தம் திரும்ப கேட்டுது? எல்லாம் பிரின்சிபல் ரூமுக்கு தான் போவியா? ஏட்டி சுவானி, எதுக்கு சும்மா சும்மா கூப்பிட்டுட்டே இருக்கா? ஒன்றும் படிக்கலட்டி, காட்டி தாத்தானே வெளியே வர சொன்னேன். ஏம்மா இருமா, நான் இன்னும் பியார கூட எழுதல. சுவானி, சுவானி, ஏ என்ன அமைதியா இருந்து எழுதுங்கன்னா அமைதியா இருக்க மாட்டீங்களா? ஒரே சத்தம். ஏட்டி சுவானி, இருல, இப்பதான்ல பியாரே எழுதுனேன். சின்ன பொண்ணு, ஏட்டி சின்ன பொண்ணு, யாம்ல யாராவது காட்டி தாங்கட்டி. ஏ சுவாபி, ஜெகன், ஒரு பேப்பரை சுருட்டி போடி, என்ன அதை பத்தி எழுதுங்க. ஏ சுவானி போடுடி. ஆ என்ன பொடி பொடி. டேய் ஜெகனு, எல்லா ஆன்சரும் மாற்றி மாற்றி எழுதிட்டேன்ல. சரியா போச்சு போ, ஆன்சரையாவது சொல்லு நீ. ஆ சரி சரி, சொல்லுடி. முதல் கொஸ்டினுக்கு ஆன்சரு அடாப்டேஷன். ஒரு உருப்படியா மார்க் வாங்குவோம். டேய் ஜெகன், ஆன்சர் சொல்லல, ஒண்ணுமே எழுதாம இருக்கேன். சத்தம் போடாத, சத்தம் போடாத, சொல்லி. First question adaptation. Swani, second question. இது கூட தெரியாதால? ஸ்டிமுலைல படிச்சாதானேட்டி தெரியும். ஜெகன், சொல்லிக்கிட்டே இருக்கேன். Jagan, Jagan, second question stimuli. ஏட்டி சுவானி, மூணாவது கொஸ்டின் சொல்லிட்டி. எனக்கே தெரியலல. ஏ சுவானி, எனக்கு தெரியும், அது ஒய் ஆக்சஸ். சரி டி, thanks D. இல்லை ஜெகன், ஒய் ஆக்சஸ். ஆ ஆ சரி சரி. சோபி, அடுத்த கொஸ்டினுக்கு ஆன்சர் ஒய் ஆக்சஸ் என்ன? சரியில்ல, எழுது நீ. சுவானி, நாலாவது? விட்டமின் ஏல. சோபி, அடுத்த கொஸ்டின் விட்டமின் ஏ. ம். சுவானி, அஞ்சாவது கொஸ்டின் அமீபா. ஜெகன், கடைசி கொஸ்டின் அமீபா. ம். ஒரு நாள் ஃபுல் மார்க் வாங்க போறேன். லீ ஜெகன், கடைசியில் இருக்க டெஃபினிஷன். டெஃபினிஷன் இருக்கா? ஆமால, பதினஞ்சு மார்க்ல. ஏடி சுவானி, எஸ்ஏ தெரியுமா? இரு, எழுதிட்டு இருக்கேன், இப்போ முடிப்பேன். பேப்பரை தாரேன், என்ன பார்த்து எழுதிட்டு சோபிக்கு கொடு. சோபிட்ட சின்ன பொண்ணு கொடுக்க சொல்லுண்ணே. ம். ஒரே நாளாவது சந்தோஷமா இருக்க முடியாவலாம்மா. என்ன கக்க புக்கா கக்க புக்கான்னு சத்தம் கேக்கு? பாப்போம். வர வர காதெல்லாம் போச்சு. ஜெகே, ஜெகே, தூக்கி போடுடி. இதை பத்தி எழுதிருவோம். லீ ஜெகன், தாளா என்ன? சரி, நம்ம முடிச்சாச்சு. லீ ஜெகன், உன் பேப்பர் என்கிட்ட. இந்தா ஜெகன், எழுதிட்டேன், தூக்கி போடியேன்னா. ம். எல்லாரும் டெஸ்ட் எழுதுனது போதும், சப்மிட் பண்ண பேப்பரை.